எது வந்த போதும் என் துணை உனக்குண்டு என்பதனை மறவாதே. விதி என்ன செய்து விடும் விழிப்புணர்வோடு நீ இருக்கும் பொழுது வாழ்வின் நெளிவு சுழிவுகளை இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொண்டு விட்டாய். உன்னுடைய மகிழ்ச்சி உன்னிடம்தான் உள்ளது, அதை பிறரிடம் தேட வேண்டிய அவசியம் இல்லை என்பதிலும் இப்போது நீ தெளிவாகி விட்டாய். எப்போதும் அலைப்பாய்ந்து கொண்டிருக்கக்கூடிய உன் மனதை என்னுடைய நாமத்தினை கூறி நீ கட்டுப்படுத்தி விட்டால் உனக்கு எல்லா நாளும் மகிழ்ச்சியே. என் அன்பு குழந்தையே, உங்கள் அருகில் இருப்போருக்கு நீங்கள் காட்டும் அன்பு அவர்கள் ஆயுளை நீட்டிக்கும் சக்தி உள்ளது. அருகில் இல்லாதவர்களிடம் அன்பு காட்ட துடிப்பதை விட அருகில் இருப்பவர்களிடம் முதலில் அன்பு காட்டுங்கள். தேவைப்படும் போது காட்டாத அன்பு தேவையற்ற நேரத்தில் காட்டுவது பயன்தராமல் கைவிடும். ஆதலால் அன்பு காட்ட தயங்காதே என் செல்லமே. அன்பு, கருணை என உங்கள் உள்ளத்தில் இருப்பதை நீங்கள் உணர்ந்தால் அது எந்தன் வடிவமே. ஓம் சரவணபவ. என் பிள்ளையே, கொஞ்சம் பொறுமையாக எதிலும் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய காலகட்டம். என்ன நடந்தாலும் எதிர்வினை ஆற்றாமல் கொஞ்சம் பொறுமையாக நடந்து கொள். சில நேரங்களில் மௌனமாக இருப்பது கூட பெரிய பிரச்சனைகள் வராமல் தவிர்க்க உதவும். இன்றைய தினம் தேவையற்ற விஷயங்களை பேசுவதை விட மௌனம் காக்க முடிந்தால் உனக்கு நன்மையே. இன்பம் துன்பம் மாறி மாறி வரும். அதை நீ கண்டுகொள்ளாதே. உன் வாழ்க்கைக்கு உனக்கு என்ன வேண்டும் என்று எனக்கு தெரியும், நான் பார்த்து கொள்கிறேன். என் பிள்ளைகளை நான் கைவிடுவதில்லை. நல்லதே நடக்கும். என் பிள்ளையே, வெளியே உனக்கு உலகம் எப்படி அமைய வேண்டும் என்று நினைக்கிறாயோ அப்படி ஒரு உலகத்தை உனக்குள் உருவாக்கு. நீ எப்படி இருக்கிறாயோ அப்படித்தான் இந்த உலகம் உன்னிடம் நடந்து கொள்ளும். வெளியே உன் வாழ்வில் கவலை கொள்ள செய்வது எல்லாம் உனக்குள்ளே நீ கொண்டிருக்கும் கவலைகள்தான். அதை மாற்ற உன் எண்ணத்திற்கு சக்தி போதவில்லை என்றால் என் நாமத்தை அமைதியாக அமர்ந்து தியானம் செய். உள்ளேயும் வெளியேயும் மாறும். எது நடந்தாலும் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். வாழ்க்கை உனக்கு அழகாகத் தோன்றும். ஓம் சரவண பவ. என் தங்கமே, நீ யாருடைய ஆரோக்கியத்திற்காக பிரார்த்தித்து கையெடுத்து என்னை கும்பிட்டு அழுதாயோ அவர்கள் நிச்சயமாக ஆரோக்கியம் பெறுவார்கள். தைரியமாக இரு, நான் அவர்களோடு இருந்து பார்த்து கொள்கிறேன். உனக்கு என்ன வேண்டும் என்றாலும் முருகா என்று அழைத்தால் போதும். உன் தேவையை நான் நிறைவேற்றுவேன். அசையாமல் நிற்பது போல உன் வாழ்க்கை உறைந்து நின்று போனது என்று நினைக்காதே. உன் உயிரின் இயக்கம் சரவணபவ என்று சொல்ல சொல்ல அனைத்தையும் இயக்கும் சக்தி பெறும். பயப்படாதே, யாம் இருக்க பயம் ஏன்?